வளமுடன் வாழ்த்துக்களுடன் உங்களுடன் நாங்கள் வாருங்கள். குரு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில் அதிசார நிலையில் பெயர்ச்சி அடைவார்.
வாருங்கள், குருவின் அதிசார பெயர்ச்சியினால் யாருக்கு பணம் கிடைக்கும் என்று பார்ப்போம்.
வணக்கம் என் அன்பு நேயர்களே. குரு பகவான் அவர்களின் உச்சநிலையான கடகராசி பெயர்ச்சியினால் எந்த ராசிக்காரர்கள் எப்படி பணவரவுகள் பெறப்போகிறார்கள், எந்த வழிகளில் அதிர்ஷ்டம் சேரப்போகிறது என்பதை குறித்த ஒரு ஜோதிட விளக்கத்தை பார்ப்போம். குரு பகவான் செல்வம், செழிப்பு, மங்களம் ஆகியவற்றின் காரகர். அவர் தனது கிரக சக்தியால் ஜடத்தன்மையான பொருட்களையும் தங்கம், நகை, பணம், உயர் தன்மையான பிள்ளை பேறு ஆகியவற்றையும் ஆன்மீக வளர்ச்சியையும் தருபவர். இப்போது குருவின் பார்வை எந்த ராசிகளுக்கு எவ்வாறு பணம் தருகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் மிதுன ராசி. குரு தற்போது உங்களின் இரண்டாம் வீட்டில் பயணிக்கிறார். இது பணம், சொத்து, குடும்பம், பேச்சு ஆகியவற்றை குறிக்கும் இடம். அதனால் இந்த வருடம் குரு உங்களுக்கு பண வரவிலும் செல்வ வளத்திலும் மிகவும் நல்ல வளர்ச்சியை தருகிறார். குரு இங்கிருந்து ஆறாம், எட்டாம், பத்தாம் பாவங்களை பார்வை செய்கிறார். ஆறாம் பாவ பார்வை கடன், தங்க நகை கடன், வணிக கடன் போன்ற வழிகளில் பண ஓட்டம் அதிகரிக்கும். ஆனால் இந்த கடன்கள் உங்களை சுமையாக்காமல் வளர்ச்சிக்கு பயன்படும். எட்டாம் பாவ பார்வை இது அதிர்ஷ்டமான பண வரவை குறிக்கும். லாட்டரி, பங்கு சந்தை, வெளிநாட்டு பண பரிவர்த்தனை போன்றவற்றில் எதிர்பாராத பண வரவுகள் இருக்கும். பத்தாம் பாவ பார்வை தொழில் உயர்வு, புதிய வாய்ப்புகள், மேலாளர்கள் வழியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற வடிவங்களில் பணம் சேரும். குருவின் காரகத்துவம் காரணமாக தங்கம், நகை, வாகனம், விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பண வளம், மரியாதை, தங்கச் சேர்க்கை தரும் பருவம் ஆகும். துலாம் ராசி. குரு தற்போது பத்தாம் வீட்டில் இருக்கிறார். இது தொழில், சமூக நிலை, பொது வாழ்க்கை ஆகியவற்றை குறிக்கும் இடம். இந்த இடத்தில் குரு இருப்பது உங்கள் பதவியும் புகழும் உயர்வதற்கான மிகச் சிறந்த நேரம். இங்கிருந்து குரு இரண்டாம், நான்காம், ஆறாம் பாவங்களை பார்வை செய்கிறார். இரண்டாம் பாவ பார்வை குடும்பம், சொத்து, மனைவியின் வழியாக வரும் பணம் ஆகியவற்றில் வளர்ச்சி. திருமண நிகழ்வுகள் மூலம் பணச் சேர்க்கை ஏற்படும். நான்காம் பாவ பார்வை வீடு, வாகனம், வாடகை, நிலம், விவசாயம் ஆகியவற்றில் வருமான வாய்ப்பு. வீடு விற்பனை அல்லது வாடகை மூலம் பணம் சேரும்.
ஆறாம் பாவ பார்வை கடன், நகை கடன், வணிக கடன் போன்ற வழிகளில் பணம் சுழற்சி அதிகரிக்கும். குரு துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் உயர்வு, புதிய பதவி, வீட்டு முதலீடு போன்ற நல்ல நிதி நிகழ்வுகளை வழங்குவார். மொத்தத்தில் குருவின் பார்வைகள் அனைத்தும் பணம் தரும் பார்வைகள் ஆகும். மூன்றாவதாக தனுஷ ராசி. குரு தற்போது எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இது மர்மமான மறைமுக பண வரவுகளை குறிக்கும் இடம். இந்த இடத்தில் குரு இருப்பது சில நேரங்களில் நிதி சுழற்சிகளில் அதிர்ஷ்டமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தும். குருவின் பார்வைகள் பன்னிரெண்டாம், இரண்டாம், நான்காம் பாவங்களுக்கு. பன்னிரெண்டாம் பாவ பார்வை வெளிநாட்டு தொடர்புகள், ஆன்மீக பயணங்கள், ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு சந்தை வழியாக வருமானம் பெறலாம். இரண்டாம் பாவ பார்வை குடும்ப உறவுகள், மனைவி அல்லது கணவர் வழியாக பணம் சேரும். திருமண நிகழ்வு, சொத்து பகிர்வு, தந்தையர் வழி சொத்து ஆகியன கிடைக்கும். நான்காம் பாவ பார்வை வீடு, வாகனம், வாடகை வழியாக பணம் வரும். நிலம் தொடர்பான பரிவர்த்தனைகள் நன்மை தரும். குரு உங்களுக்கு எதிர்பாராத இடங்களில் இருந்து பணம் சேர்க்கும் அதிசயமான நேரம். ஆனால் சில செலவுகள் கூடும், அதனை கட்டுப்படுத்தினால் பெரும் நன்மை உண்டு. அடுத்ததாக கும்பம் ராசி. குரு தற்போது ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இது கடன், போட்டி, சேவை, உழைப்பு ஆகியவற்றை குறிக்கும் இடம். குரு இங்கிருந்து பத்தாம், பன்னிரெண்டாம், இரண்டாம் பாவங்களை பார்வை செய்கிறார். பத்தாம் பாவ பார்வை தொழில்முறை வளர்ச்சி, பணியிட முன்னேற்றம், ஊதிய உயர்வு, மேலாளர்கள் பாராட்டுதல் ஆகியவை கிடைக்கும். பன்னிரெண்டாம் பாவ பார்வை வெளிநாட்டு தொடர்புகள், வியாபார விரிவாக்கம், பங்கு சந்தை, ஏற்றுமதி போன்ற வழிகளில் பணம் சேரும். இரண்டாம் பாவ பார்வை குடும்பம், திருமணம், உறவினர் வழி சொத்து, மனைவி வழி வருமானம் ஆகியன கிடைக்கும். ஆறாம் இடத்தில் குரு இருப்பது உழைப்பை அதிகரிக்கும். ஆனால் அதே உழைப்பே பண வெற்றியாக மாறும். பணப்பரிமாற்றங்கள், கடன் பெறுதல், திருப்புதல் போன்றவை நல்ல சுழற்சியில் இயங்கும். உங்களது ஏழரை சனியின் பாத சனி படிப்படியாக உங்களை படி ஏற்றக்கூடிய உயர்வுக்கான அமைப்புகளில் ஏற்படக்கூடிய குருவும் தற்பொழுது நல்ல அமைப்பில் இருப்பது சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சியில் பணம் வருவது மட்டும் அல்ல, அது எந்த வழியில் வரும், எப்படி நிலையாகும், எந்த பார்வையில் வளர்ச்சி தரும் என்பதும் முக்கியம். இது ஒரு பொதுவான ராசிக்கு உண்டான பலன்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், நடப்பு தசை புத்தி ஆகியவற்றை இணைத்து பார்த்தால் இந்த பலன்களில் கூடுதல் குறைவுகள் உங்களுக்கு இருக்கும். நிதானமாக ஆன்மீக சிந்தனையுடன் செயல்படுங்கள். செல்வமும் செழிப்பும் நிச்சயம் உங்களுடையது.
எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். எங்களிடமிருந்து வாழ்த்துக்களும் நல்வாழ்த்துக்களும்.